Online Astro T V நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு லக்னம் ராசியில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்துலேருந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம படிச்சுட்டு வரோம். ஸோ டோட்டலாக பன்னெண்டு லக்னத்துக்கும் பன்னெண்டு மாதம் படிக்கிறோம். அந்த வகையில் செப்டம்பர் மாதம் ஒன்பதாவது மாதம் ஒன்பதாவது லக்னமான தனுஷ் லக்னம் தனுஷ் ராசியில் பிறந்தவங்க வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த சப்ஜெக்டில் பார்க்குறோம். ஸோ பொதுவாகவே இந்த தனுஷ் லக்னத்துலேயும் தனுஷ் ராசியில் பிறந்தவங்க என்ன மாதிரியான தன்மையில் இருப்பாங்க, அதனோட காரகத்துவங்கள் என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் நாம் இந்த பரிகாரங்கள் எல்லாமே எடுக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து கிரக வலிமை தெரியணும், ஜோதிடம் முழுசாக தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தனுஷ் லக்னம் தனுஷ் ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது உங்கள் குடும்ப நபர்கள் உங்களோட வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரம் அப்படிங்கிறத இந்த சப்ஜெக்டில் மிக அருமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளிஃபைடாக முழுக்க முழுக்க ஒரு பதினஞ்சு வகையான ஸ்டெப்ஸில் பரிகாரங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ பாவங்கள், நட்சத்திரங்கள், காலபுருஷ தத்துவம், பஞ்சபூதம், ஸோ இந்த தலைப்புகளுக்கு கீழே தான் இந்த பதினஞ்சு வகையான ஸ்டெப்ஸில் பரிகாரங்கள் படிக்க போகிறோம். ஸோ முதல் பரிகாரம் அப்படிங்கிறது பாவங்களை பேஸ் பண்ணி நம்ம பரிகாரம் எடுக்க போகிறோம். பாவங்கள் பேஸ் பண்ணி எப்படி பரிகாரம் எடுக்கணும் அப்படின்னா, பொதுவாக தனுஷ் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த லக்னத்தோடைய பாவங்கள் என்னென்ன மாதிரியான ஆதிபத்தியம் வாங்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தனுஷ் லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் என்ன மாதிரியான ஆதிபத்தியம் வாங்குறாங்க அதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா இதனோட பரிகாரத்தை நம்ம எடுக்கணும். ஸோ இப்போ தனுஷ் லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு மூணு கூடியவன் யாராக வராங்க? சனியாக வரார். அப்போ என்ன சொல்லலாம்? ரெண்டு மூணு அப்படின்னா ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு அன்னதானம் செய்யலாம், ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு உணவு தானம் செய்வது. இந்த பரிகாரம் பண்ணுனா ரெண்டு மூணு பாவம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். இப்படி அது என்ன கிரகம், அது என்ன ஆதிபத்தியம் வாங்குது, அதை கனெக்ட் பண்ணி பரிகாரம் எடுக்கணும். ஸோ அடுத்தது வந்து லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து என்ன ஆதிபத்தியம் வாங்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ஆதிபத்தியம் வாங்குறார். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன்னா பெண்கள், பதினொன்றாம் பாவங்கிறது நண்பர்கள். அப்போ பெண் நண்பர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கடன் கொடுக்கணும். உங்களுக்கு பெண் நண்பர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டும், அதான் பரிகாரம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னு பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இப்படி ஒவ்வொரு பாவங்களும் என்ன ஆதிபத்தியம் வாங்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த பரிகாரங்கள் எடுக்கலாம். இதுக்கு பேர் தான் பாவங்களை அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடிய பரிகாரங்கள். இந்த மாதிரி பன்னெண்டு பாவங்களுக்கும் அது என்ன ஆதிபத்தியம் வாங்குது, அதோடைய கிரகம் என்ன, அதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணுங்கிறத இந்த சப்ஜெக்டில் நம்ம தெளிவாக படிக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து காலபுருஷ தத்துவம்.
காலபுருஷ தத்துவத்தை பேஸ் பண்ணி எப்படி எடுக்கிறது? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காலபுருஷ தத்துவம்னா தனுஷ் லக்னத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது காலபுருஷ தத்துவம்னாலும் அது மேஷத்துலேருந்து இயங்கும். அப்போ மேஷத்துலேருந்து தனுஷ் வந்து எத்தனாவது வீடு? ஒன்பதாவது வீடாக வருது. ஒன்பதாவது பாவமாக காலபுருஷ தத்துவத்துக்கு இயங்குது. இப்போ தனுஷ் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வீடு அமைக்கணும் அப்படின்னா நாலாம் பாவம் மீனம், அது காலபுருஷத்துக்கு பன்னெண்டாவது பாவமாக வருது. அப்போ இங்கே என்ன பரிகாரம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து செப்பலை குறிக்கும், நாலாம் பாவம் அப்படிங்கிறது கட்டிட தொழிலாளிகள். ஸோ இதுக்கு பரிகாரம் வந்து கட்டிட தொழிலாளிகளுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கலாம். கட்டிட தொழிலாளிகளுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கறது தான் பரிகாரம். இப்படி ஒவ்வொரு பாவமும் காலபுருஷத்துக்கு எத்தனாவது பாவமாக வருதுன்னு பார்த்துட்டு நம்ம பரிகாரம் எடுக்கலாம். இப்போ தனுஷ் லக்னக்காரங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும், பத்தாம் பாவம், அது காலபுருஷத்துக்கு எத்தனாவது பாவம் வருது? ஆறாம் பாவமாக வருது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, முழங்கால் முட்டி பிரச்சனை உள்ள நோயாளிகளுக்கு, முழங்கால் முட்டி பிரச்சனை உள்ள நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி செய்யணும். இதுதான் காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடிய பரிகாரம். காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு நம்ம இந்த பரிகாரங்களை எடுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு பாவங்களும் காலபுருஷ தத்துவத்துக்கு எத்தனாவது பாவங்களாக வருது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு இந்த பரிகாரங்களை எடுக்க முடியும். இது வந்து காலபுருஷ பரிகாரம். ஓகே, அடுத்தது நட்சத்திரம். நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி எப்படி பரிகாரம் எடுக்கிறது? அதில் வந்து அஞ்சு வகையான ஸ்டெப்ஸ் இருக்குது. நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி எடுக்கிற பரிகாரத்தில் ஐந்து வகையான ஸ்டெப்ஸ் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ அதில் எப்படின்னா, ஃபஸ்ட்டு பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த தனுஷ் லக்னம் தனுஷ் ராசியில் பிறந்தவங்களுக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா, மூல நட்சத்திரம் இருக்குது, பூராடம் நட்சத்திரம் இருக்குது, உத்ராடம் நட்சத்திரம் இருக்குது. இதுக்கு பரிகாரம் என்னென்னா, தனுஷ் லக்னம் தனுஷ் ராசியில் பிறந்தவங்க இந்த மூணு நட்சத்திரத்துடைய உணவுப் பொருட்களை ஒன்றா சேர்த்தி வேலைக்கிழமை நாளில் யாருக்காவது தானம் பண்ணணும். என்ன பண்ணணும்? வேலைக்கிழமை நாளில் யாருக்காவது தானம் பண்ணிட்டு வந்தால் அந்த லக்னம் இயங்க ஆரம்பிக்கும்.
ஸோ இதான் பரிகாரம். ஸோ இந்த மூணு உணவுப் பொருட்களையும் ஒவ்வொரு வேலைக்கிழமையும் நம்ம கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். இது ஒரு கைண்ட் ஆஃப் நட்சத்திர பரிகாரம். இந்த மாதிரி நம்ம பரிகாரங்களை வந்து எடுக்கலாம். நட்சத்திரத்தில் இது ஒரு டைப் ஆஃப் பரிகாரம். ஸோ ரெண்டாவது பரிகாரம் வந்து என்ன அப்படின்னா, இப்போ தனுஷில் பிறந்திருக்காங்கன்னா தனுஷ்க்கு லக்னத்துடைய நடு நட்சத்திரம். நடு நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னது? உடைபடாத நட்சத்திரம், அதுலேயும் நடு நட்சத்திரம் அப்படின்னா பூராடம் வரும். ஸோ அந்த பூராடத்தோடைய உணவு காளான், அதுக்கப்புறம் வெள்ளரி, இதை பூராட நட்சத்திரத்தில் தானம் பண்ணிகிட்டே இருந்தாலே அந்த லக்னம் வந்து சிறப்பாக செயல்பட்டு அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த கான்செப்டை வந்து நாம் எடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வேறு எந்த கான்செப்டில் இதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்ஏ கான்செப்டில் அப்ளை பண்ணி எடுக்கலாம். அதாவது தனுஷ் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர டிஎன்ஏ. ஸோ லக்ன தனுஷ் லக்னத்தில் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குன்னா ஒன்பதாம் பாவம். ஸோ ஒன்பதாம் பாவம் அதிபதி வந்து சூரியன். ஸோ அந்த சூரியன் வந்து அவங்களுக்கு இங்கே இருக்கார் மீனத்தில். மீனத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா ரேவதியோடைய டிஎன்ஏ அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயாக வருவார். ஸோ அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாழை பழம் தானம் செய்யலாம். செவ்வாழை பழம் வந்து தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது டிஎன்ஏ பரிகாரமாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவங்களோட அதிபதியும் தனுஷ் லக்னத்துக்கு ஒவ்வொரு பாவங்களோட அதிபதியும் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாங்களோ அந்த நட்சத்திர டிஎன்ஏ கிரகம் என்னன்னு பார்த்து அதுக்கான பரிகாரங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு மட்டும் ஐந்து வகையான பரிகாரங்கள் நம்ம படிக்க போகிறோம். ஸோ பாவங்களை பற்றி நட்சத்திரங்களை அடிப்படையாக வச்சு காலப்புருஷ அடிப்படையாக வச்சு பரிகாரம் எடுக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து பஞ்சபூதத்தை அடிப்படையாக வைத்து பரிகாரம் எடுப்பது. ஸோ அதை எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே தனுஷ் அப்படிங்கிறது என்ன தத்துவத்தில் இயங்குது அப்படின்னா நெருப்பு தத்துவம். அப்போ தனுஷ் லக்னம் தனுஷ் ராசியில் பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், வாழ்நாள் முழுவதும் வெற்றி அடையணும்னா நெருப்பு தத்துவ ரீதியான பரிகாரத்தை ஃபாலோ பண்ணணும். எங்கெல்லாம் ஹோமங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து நவதானியங்கள் வாங்கி கொடுங்க. ஸோ எங்கெல்லாம் கோயிலில் வந்து விளக்கு எரியாமல் இருக்கோ அந்த கோயில்களுக்கு விளக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள். எப்போ கோயில்களுக்கு போனாலும் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. யாருக்காவது லைட்டு வசதி வீட்டுக்கு பண்ணி கொடுங்க.
பல்பு வாங்கி தானம் பண்ணுங்க, இபி பில் கட்டுங்க. இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய செய்ய தனுசு லக்னக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுதான் வந்து பஞ்சபூத பரிகாரம். அடுத்தது வந்து ராசி தன்மை. ராசி தன்மை பார்த்திங்கன்னா தனுஷ் அப்படிங்கிறது தர்ம வீடு. ஒவ்வொரு ராசிகளையும் வந்து நம்ம தனித்தனியாக பிரிக்கலாம். அப்படி பார்க்கும்போது தனுஷ் வந்து தர்ம வீடாக வருது. மேஷம் தர்ம வீடு, சிம்மம் தர்ம வீடு, தனுஷ் தர்ம வீடு. அப்போ தர்ம காரியங்கள் செய்கிறதுனால தனுஷ் லக்னக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளும் நிறைய நன்மைகளும் நடக்கும். எப்போதுமே தர்ம காரியத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக இன்வால்மெண்ட் ஆகணும். ஏன்னா நீங்கள் பிறந்ததே தர்ம வீட்டில் பிறந்திருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு தன்மையில் இருக்கும். அப்போ தனுஷ் தர்ம வீடுங்கிறனால தர்மங்களை செய்ய செய்ய நல்ல முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட தர்மமானா இருக்கலாம், எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவர்களுக்கு நீங்கள் தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் அந்த தன்மையில் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவங்களுக்கும் எடுக்கலாம். இப்போ தனுஷ் லக்னக்காரங்களுக்கு வந்து இப்போ வந்து தனுஷ் லக்னக்காரங்களுக்கு லாபம் வரணும்னா பதினொன்றாம் பாவம், இதுக்கு பேர் வந்து காம வீடுன்னு பேர். அப்போ மற்றவரோட ஆசையை நிறைவேற்றுவதன் மூலமாக அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு தன்மை என்னன்னு பார்த்து அதுக்கான பரிகாரங்களை நம்ம செய்ய வேண்டும். அதை தான் வந்து ராசி தன்மையில் இந்த பரிகாரங்களை பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்தது வாழ்வியல் பரிகாரம். தனுஷ் லக்னத்துக்கு வாழ்வியல் பரிகாரமாக நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஆன்மீக யாத்திரை அடிக்கடி போகிறது இவங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். வாழ்வியலை என்ன பண்ணணும், ஆன்மீக யாத்திரை வந்து அடிக்கடி போயிட்டு வர்றது இவங்களுக்கு லைஃப்பில் நல்ல ஒரு சேஞ்சஸை ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆன்மீக யாத்திரை, காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இது வாழ்வியலாக நீங்கள் செய்யலாம். அடுத்தது தாந்திரிக பரிகாரமாக நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி வந்து குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். ஏன்னா அது குருமார்களுடைய வீடு, ஆசீர்வாதம்னு சொல்லக்கூடிய வீடு தனுஷ் தான். ஸோ அப்போ குருமார்களுக்கு குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்களுக்கு பணிவிடை செய்கிறது, இதெல்லாம் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். தாந்திரிகமாக அது உங்களுக்கு என்ன பண்ணும்னா உங்கள் கர்மாவை குறைத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இது தாந்திரிக பரிகாரமாக செய்யணும். அடுத்து தியாகம் செய்தல் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது, தியாகம் செய்தல் பரிகாரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, தனுஷ் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம், அப்பாவோட உறவை குறிக்கும். அப்போ யாரெல்லாம் வந்து ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு அமைப்பில் இருக்கீங்களோ, தனுஷ் லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ, அப்பாவை விட்டு பிரிந்திருக்க வேண்டும்.
அப்பாவை விட்டு எப்படி இருக்கணும்? பிரிஞ்சிருக்கணும். அது வந்து ஒரு தியாகம் செய்யும் பரிகாரத்தில் வரும். அடுத்து தான தர்ம பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுஷ் வீடு அப்படிங்கிறனால இது என்ன மாதிரியான தான தர்ம பரிகாரங்கள் நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா, இது காலபுருஷத்துக்கு ஒன்பதாவது பாவமாக வருது. அப்போ கோயில் அர்ச்சகர்கள், கோயில் அர்ச்சகர்கள், அதுக்கப்புறம் கோயில் திருப்பணி. கோயில் திருப்பணிக்கு தேவையான பொருட்களை நீங்கள் தானமாக பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே, உதவிகள் செஞ்சுட்டு வந்தாலே உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து எப்பயுமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இது பண்ணலாம். அடுத்து வேண்டுதல் பரிகாரம். இந்த வேண்டுதல் பரிகாரம் என்ன பண்ணணுன்னா, நிறையா அறக்கட்டளைகள் இருக்கும், கோயில் அறக்கட்டளைகள் இருக்கும். கோயில் அறக்கட்டளை அதுக்கு வந்து என்ன பண்ணணும், டொனேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த விஷயம் நடந்தால் நான் இந்த கோயில் அறக்கட்டளைக்கு அன்னதானத்துக்காக டொனேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டுதல் வச்சுக்கிட்டால் அவங்களுக்கு நிறையா நன்மைகள் நடக்கும்னு சொல்லலாம். அடுத்து கோயில் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தனுஷ் லக்னத்தில் பிறந்தவங்க கோயில் பரிகாரமாக அவங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கணும், மென்மேலும் நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா தனுஷ்கோடி போயிட்டு வரணும். தனுஷ்கோடி போகணும். அதுக்கப்புறம் கோதண்ட ராமர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். இந்த மாதிரி எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சாமியை கும்பிடணுங்கிறதையும் அந்த வகுப்பில் நான் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பேன். அப்போ அது வந்து கோயில் பரிகாரமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து காலச்சக்கர பரிகாரம். ஸோ இந்த காலச்சக்கர பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுஷ் அப்படின்னாலே சமுதாயத்தில் உயர்வான நிலையில் இருக்கக்கூடியவர்களை குறிக்கும், உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களை குறிக்கும், உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்களை குறிக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா உயர் பதவி, அதுக்கப்புறம் அந்தஸ்து, உயர் பதவி அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்களை அடிக்கடி சந்திக்கிறது, அவங்களோட பொருளை நீங்கள் பயன்படுத்துறது, அவங்க வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி செய்யும்போது காலச்சக்கர பரிகாரமாக தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்து ரிவர்ஸ் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவமாக யார் வராங்க அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் வருவாங்க, சந்திரன் வருவாங்க, அதுக்கப்புறம் செவ்வாய் வருவாங்க. ஸோ இந்த கலர் ரிப்பனை அடிக்கடி கட் பண்ணி போடணும். ஸோ சுக்கிரன்னா வந்து பிங்க் கலர், சந்திரன்னா வந்து ஒயிட் கலர், செவ்வாய்னா ரெட். இந்த மூணு ரிப்பனையும் ஒன்றா பிடிச்சி அடிக்கடி கட் பண்ணி போட்டால் அவங்களுக்கு என்ன ஆகும்னா, ஏதாவது எதிர்மறையான விளைவுகள் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்தாலும் அது சரியாகிவிடும். இந்த மாதிரி இந்த விஷயங்களை நம்ம என்ன பண்ணிக்கணும், ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, அடுத்தது வந்து தசாபுத்தி பரிகாரம். தசாபுத்தி பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு முக்கியமாக எந்தெந்த கிரகங்களுடைய தசாபுக்தி பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பாதகாதிபதியாக வரக்கூடிய புதன், அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன், பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், இவங்களுடைய தசாபுத்தி நடக்கும்போது அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, திருநங்கைகளுக்கு ஏதாவது ஒரு உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ், அதுக்கப்புறம் லைஃப் இன்சூரன்ஸ், அதுக்கப்புறம் ட்ராவல் இன்சூரன்ஸ், இதெல்லாம் வந்து அவங்க கடைபிடிக்கணும். ஸோ இதெல்லாம் அந்த தசாபுத்திகள் காலத்தில் போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மேஜராக எந்த பிரச்சனையும் வராது, ப்ராப்ளம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்கணும். இது வந்து தசாபுத்திக்கான பரிகாரம். கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எந்த டைமில் இந்த தனுஷ் லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது, கோச்சார சனி ராகு கேது, கோச்சார சனி ராகு கேது. தனுஷ் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல கோச்சார கிரகங்கள் போகும்போது, குறிப்பாக இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் சனி ராகு கேது போகும்போது கவனமாக இருக்கணும். கோச்சார குரு வந்து இந்த இடங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா கேந்திராதிபதி தோஷத்தை உண்டு பண்ணும். அப்போ அவங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும். அப்போ இந்த இடங்கள்லாம் வந்து அவங்களுக்கு டேஞ்சரான ஒரு இடங்கள்னு சொல்லலாம். அப்போ இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கோச்சார குரு இந்த நான்கு இடங்களில் போகும்போது அவங்க மனைவியை விட்டு தள்ளி இருக்கிறது, அம்மாவை விட்டு தள்ளி இருக்கிறது, தொழிலை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறது, தன்னைத்தானே தியாகம் செய்து கொள்வது, மொட்டையடித்து கொள்வது, இதெல்லாம் பண்ணால் அந்த கோச்சார குருவுக்கு பரிகாரம் ஆகிடும். இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் கோச்சார சனி ராகு கேது போகும்போது மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது, இவங்களுடைய பாடியை ஹோல் செக்கப் பண்ணிக்கிறது, மற்றவர்களுக்கு அறுவை சிகிச்சைக்காக உதவி செய்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டா இந்த கோச்சாரத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி பதினஞ்சு வகையான பரிகாரங்களை உங்களுக்கு இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த பரிகாரங்கள்லாம் சூட்சமமாக எப்போ பண்ணணும்னு ஒரு காலகட்டம் இருக்குது. அதுவும் என்னென்ன காலகட்டம்னு இந்த வகுப்பில் சொல்லித் தருவேன். ஃபார் எக்ஸாம்பிள், தனுஷ் அப்படிங்கிறது குருவுடைய வீடு. அப்போ என்ன பண்ணணும்? இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும்? இந்த பரிகாரத்திலலாம் பேசிக்காக குரு ஹோரையில் செய்யணும். அதுக்கப்புறம் குருவோடைய நாளில் செய்யணும், வேலைக்கிழமை. அதுக்கப்புறம் குருவுடைய நட்சத்திரமான விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி அதில் செய்யலாம். குருவுடைய கரணமான சதுஸ்பாத கரணத்தில் செய்யலாம். இப்படி இன்னும் யோகத்தில் எந்த யோகத்தில் செய்யலாம், எந்த திதியில் செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வகுப்பில் முழுமையாக நம்ம படிப்போம். ஸோ இந்த வகுப்பு வந்து நாலாவது ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடைபெற போகுது. காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நான்கு மணி நேர வகுப்பாக நடைபெறும். இதற்கான கட்டணம் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான வகுப்பு. யாரெல்லாம் dhanusu lagnam dhanusu ராசியில் பிறந்திருக்கீங்களோ அவங்க எல்லாரும் இந்த வகுப்பை கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கான பரிகாரங்களை செய்யலாம். ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் இந்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.